இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நாடாளுமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை மக்களின் மருத்துவர் டாக்டர் சரவணன் அவர்கள் இதோ வருகிறார் இரட்டை இலை சின்னத்திலே.
பெற்ற வேட்பா ஆதரவு பெற்ற வேட்பாளராக இங்கு வந்திருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்த மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கதிரவன் அவர்கள். கோலம் போடணும்ல, அது எப்ப பண்ணுவீங்க? என்னைக்கு தேர்தல்? ஏப்ரல், இந்த மாசம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இப்ப யாரும் மறந்துடாம செய்வீங்களா? நீங்க வாட்டுக்கு இன்னைக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏப்ரல் ஃபூல் பண்ண மாட்டீங்க. இப்ப பழைய வேட்பாளர் கம்யூனிஸ்ட் வேட்பாளருக்கு ஏப்ரல் ஃபூல் கொடுப்பீங்க, இப்ப இருக்க அமைச்சர் அவருக்கு கொடுப்பீங்க, அப்படித்தானே? ஆமா, அவங்களும் வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, அடிச்சு கேட்பாங்க திமுக காரவங்கள.
வீடு வீடா உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். திண்ணை பிரச்சாரம் பண்ணி அதிகப்படமான வாக்குகளை பெறணும். நம்ம இந்த நடைபெறுகிற தமிழகத்தை போதை மாநிலமாக, கஞ்சா மாநிலமாக மாற்றியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரியான இதிலே நாம் நம்மளை ஏமாற்றியவரை நாம் ஏமாற்ற வேண்டும். அதான் மதுரைக்காரனுடையது. எதிரியா இருந்தாலும் நெஞ்சில குத்துனா அவனை நம்ம பாராட்டுவோம், முதுகுல குத்துனா பாராட்டுவீங்களா? அவனுக்கு சரியான பதிலடை கொடுக்கணும். அந்த மாதிரி இன்னை நம்மளை இன்னைக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் எதையும் செய்யாமல் எந்த ஒரு திட்டமும் தராத திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சு வெங்கடேசன் இங்கே வந்திருக்காரு. அந்த வெங்கடேசனை பார்த்திருக்கீங்களாமா? எம்பியை பார்த்திருக்கீங்களா? ஐந்து வருஷம் ஆச்சு. வந்தா கேளுங்க, வந்தா வர சொல்லுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கேட்டு எங்கப்பா போன, போன தேர்தலுக்கு வந்த, நன்றி சொல்ல வராத நீ ஆள், உனக்கு எப்படி நீ ஓட்டு கேட்டு இங்க வர்ற அப்படின்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா தான் அடுத்து வருகிற வேட்பாளரும் பயப்படுவாங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே உங்களை பார்க்காத பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கு ஓட்டு போட்டீங்க, அதனாலதான் ஒரு தைரியத்துல தான் அந்த ஆள் மீண்டும் நிற்கிறார். எனவே அதையெல்லாம் நீங்க இந்த தேர்தலில் உங்களுடைய எல்லா ஒட்டுமொத்த இதையும் வச்சு ஒரே குத்தா ரெட்டலையில எல்லாரும் வாக்களிக்க சொல்லணும், திண்ணை பிரச்சாரம் செய்யணும். இன்றைக்கு வாக்கு சேகரிக்கின்ற பணிக்கு இவ்வளவு பேரும் நம்மளை ஆதரிக்கிறார்கள். அவரோடு பதினோரு இயக்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளர்
கட்சிகள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்.
அதனால இங்கே வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் அந்த கட்சி வெற்றி பெறும்.
இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டிருக்கோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.